السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. المعاد المعاد من شر الشيطان ومن المخزيات في كل أهيان. بسم الله ابتدعت رب دعائي، فلك الحمد دائما يا رجائي. என்னை ஆளும் வல்லோனே ஏகாந்த நாதா, தன்னை அறியும் தவத்தை தந்தாள்குவாய் நீ. உன்னை அல்லாது வேறோ யாரை அழைப்பேன், என்னை விட்டும் ஹக்காக உன்னில் ஒலிப்பேன். எந்த நீருளை தூராக்கி உன்னில் ஷுஹூதை பந்தம் போல் பத்தி பாய ஃபஃப்தஹ் முராதை. ஃபர்கை ஜம் ஆக்கி பண்பில்லாகாமல் காலை ஷர்கி போகாமல் காத்து தாஹிரம் பாலை. மாகை பாலூட்டி மாத்தி மௌலாவை தோத்தும் ஷாக்கை நாமத்தை பெத்த ஃபல்தத்தஹிதுனி ஹக்கை ஹல்கில் ஹக்காக காணாத வாழ்நாள் துக்கமாம் எந்த தாதுனகினி ஃபில் ஹால். மாராய மான மஹமூதை ஒளி கடலில் வலம்பூரியில் அமைத்தோரு முத்தாக வளர்த்தோனே. ஆராய விளங்கும் உலகெங்கும் உன்னை அல்லால் ஆதி வேறில்லாத பெரியோனே அடியே. சீதேவியான பலன் கேட்டுன்னோடிரப்பேன் சீமானே நீ அதற்குன் உதவி அருள்வாயே. மூதேவி யாரோ என்னை முடுகாமல் அடியேன் முதலோனே உந்தன் அடைக்கலமதானே. بسم الله الرحمن الرحيم. بسم الله مستترا فإلى العلوم والمعارف والحكم، ومصليا على سيدنا محمد ممد الهمم. يا فتاح القلوب افتح قلبي. உள்ளத்தை திறந்தருள்பவனே, எனது உள்ளத்தை திறந்தருள்வாயாக. உள்ளத்தை திறந்தருள்பவனே, எங்களின் உள்ளங்களை திறந்தருள்வாயாக. பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து, நம்முடைய கண்மணியான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவருடைய வழிவந்த சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபவு தாபியங்கள், இமாம்கள், ஷேகுமார்கள், நாதாக்கள், குத்துபுமார்கள், ஏனைய அம்பியாக்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சுவாலிஹின்கள் மீதும், குறிப்பாக இந்த உன்னதமான ஸ்தலத்திலே அடங்கப்பட்டிருக்கக்கூடிய இறைநேச செல்வர்களாக, இறைநேச செல்வர்களோடு மிகுந்த நெருக்கமும் துவாவும் பெற்ற ஹாஜியானி ஜெயிலானி அம்மா அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய மஜ்லிஸில் வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய பேர் அருளும் பெரு கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருடைய ஹலாலான ஹாஜாத்துகளை இந்த உன்னதமான ஜும்மாவுடைய நாளின் பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. நம் அனைவருடைய வாழ்க்கையும் அல்லாஹ் என்றைக்கும் சிறப்பானதாக ஆக்கி அருள் புரிவானாக. இந்த தேசத்திலே என்றைக்கும் அமைதியை நிலவச் செய்வானாக. ஏனென்றால் இந்த இந்திய தேசம் இறை அருள் பெற்ற தேசம், இந்த இந்திய தேசம் இறை நேசர்களால் சூழப்பெற்ற தேசம். அப்படிப்பட்ட பாக்கியம் நிறைந்த இந்திய தேசத்திலே அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்மை வாழச் செய்திருக்கிறான். கண்மணியான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரிலிருந்து சொன்னார்கள், இந்திய தேசத்திலிருந்து வரக்கூடிய தீனுடைய வாசனை நான் நுகர்கிறேன் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபகத்திலே இருந்து இந்த இந்திய நாட்டினுடைய சிறப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு எடுத்து எம்பினார்கள். அதனால்தான் இந்த இந்திய தேசம் முழுவதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித குடும்பத்தில் பட்ட அஹ்லு பைத்துகள் என்று சொல்லப்படக்கூடிய அவுலியாக்கள், குத்துபுமார்கள் அநேகமானவர்கள் இந்த இந்திய திருநாட்டிலே அடங்கப்பெற்றிருக்கிறார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா வேற எந்த நாட்டிற்கும் இல்லாத ஒரு தனி பெரும் சிறப்பு இந்த இந்திய திருநாட்டிற்கு தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட இந்திய திருநாடு சுதந்திரம் அடைந்த 79வது ஆண்டை இன்று நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா எப்படி வெள்ளையர்களிடத்திலிருந்து இந்த இந்திய நாட்டிற்கு சுதந்திரத்தை தந்தானோ, கொள்ளையர்களிடமிருந்தும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அவுலியாக்களுடைய துஆ பரக்கத்தை கொண்டு விரைவாக இந்த நாட்டிலே அமைதியை நிலவக்கூடிய ஒரு நல்லாட்சி தந்து இந்த நாட்டில் வாழக்கூடிய அனைத்து சமூக மக்களும் சந்தோஷமாக நிம்மதியாக மத வேறுபாடின்றி பாகுபாடின்றி சமூக நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய நல்ல அமைப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி அருள் புரிவானாக. சங்கையானவர்களே, இந்த ஜும்மாவுடைய நாளையிலே நாம் உங்களுக்கு கீழ்ப்படிதல் என்ற தலைப்பின் கீழே இந்த ஜும்மா உரையை நிகழ்த்த வேண்டும் என்ற ஆசை.
அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்படுங்கள் என்று குர்ஆனுடைய திருவசனம் சொல்லுகிறது. அதே நேரத்திலே உங்களிலே யார் தலைமைத்துவத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த இடம் தரீகத்துல் இலாஹியாவுடைய பாட்டையினுடைய இடமாக இந்த அற்புதமான இடம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த தரீகத்துல் இலாஹியாவை தோற்றுவித்தவர்கள் கீழக்கரையிலே அடங்கப்பெற்றிருக்கக்கூடிய மகான் ஷைகுனா கீழக்கரை ஹல்வத்து நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்களிடத்திலே பெரும் பெரும் ஞானவான்கள் எல்லாம் கால் மடித்து அவருடைய சொல்லை செவிமடுத்தார்கள். மகான் ஷைகுனா கீழக்கரை ஹல்வத்து நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சந்திக்க வரக்கூடிய இந்திய நாடு மட்டுமல்ல, பல நாடுகளை சார்ந்த பெரும் பெரும் ஞானவான்கள் எல்லாம் அவர்கள் கீழக்கரையில ஹல்வத் இருக்கக்கூடிய நாளையிலே அவர்களை வந்து சந்திப்பார்கள். அவர்கள் பெரும் பெரும் அந்தஸ்து பெற்றவர்களாக இருந்தாலும் மகான் ஷைகுனா கீழக்கரை ஹல்வத்து நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களுக்கு முன்னால் வந்தால் கால் மடித்து அவருடைய வார்த்தையை செவி மடுப்பார்கள். அதனால்தான் பைத் இப்படி சொல்லும், உஸ்தாது சொல்லை தட்டாமல் ஃபிஅலை. உங்களுக்கு குரு மகான் என்ன உபதேசிக்கிறாரோ அதை நீங்கள் தட்டாமல் நீங்கள் செய்து வருவீர்களே ஆனால் நிச்சயமாக நீங்கள் இந்த உலகத்தில் மட்டுமல்ல ஆகிரத்திலும் வெற்றி பெறுவீர்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு. கண்மணியான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியிலே வீற்றிருக்கிறார்கள். ஒரு சஹாபி அவர்கள் பள்ளியிலே தொழுது கொண்டிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை அழைக்கிறார்கள். அந்த சஹாபியை அழைத்தால் அவர் தொழுது கொண்டிருக்கிறார். அந்த சஹாபி தொழுது கொண்டிருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பது அவருடைய செவியிலே விழுகிறது. ஆனால் நாம் தொழுது கொண்டிருக்கிறோமே, நாம் எப்படி அவருக்கு பதில் சொல்ல முடியும்? நாம் தொழுகையை விரைவாக நிறைவு செய்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதில் கொடுப்போம் என்று அவர் மனதிலே எண்ணி அந்த தொழுகையை நடத்தி கொண்டிருக்கிறார். திரும்பவும் அழைப்பு வருகிறது. அந்த சஹாபியினுடைய பெயரை சொல்லி அபூ சயீத் இப்னு அல் முஅல்லா இங்கே வாருங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிறார்கள். அவர்கள் பார்க்கிறார்கள், நாம் தொழுது கொண்டிருக்கிறோமே, நாம் எப்படி இந்த தொழுகை விட்டுவிட்டு போக முடியும்? வேற ஏதாவது ஒரு வேலை செய்து கொண்டிருந்தால் அந்த வேலையை விட்டுட்டு நம்ம அவங்களுக்கு பதில் கொடுக்கலாம். நாம தொழுகை நடத்திட்டு இருக்கோமே, இந்த தொழுகை நிறைவு செய்யாம சலாம் கொடுக்காம நம்ம போய் பதில் சொல்ல முடியாதே. அதனால நம்ம தொழுகை நிறைவு செய்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு போய் பதில் சொல்லுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பவும் பெயர் சொல்லி அழைக்கிறார்கள்.
ஓ சஹாபியே, இங்க வாருங்கள் என்று. ஆனாலும் அவர் தொழுகை நிறைவு செய்துதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் மீண்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹாபியே, அல்லாஹ் குர்ஆனில் சொன்னானே, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஜீபு லில்லாஹி வலிரசூலி இதா தஆக்கும் லிமா யுஹீக்கும். ஓ ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வும் ரசூல் உங்களை அழைத்தால் உங்களுக்கு எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும், அது ஃபர்தான காரியங்களாக இருந்தாலும், அதை விட்டு நீங்கள் ரசூலின் பக்கம் திரும்ப வேண்டாமா? ஏனென்றால் அது உங்களை உயிர்ப்பிக்கக்கூடிய காரியமாக இருக்குமே என்று இந்த குர்ஆன் வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி தந்தார்கள். சொல்லி தந்து, நான் ஏன் உங்களை அழைத்தேன் தெரியுமா? குர்ஆன்ல எது மிகப்பெரிய சூரா என்பதை உங்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று என் உள்ளத்திலே அது ஆசையாக, ஆவலாக, அல்லாஹ்வுடைய உந்துதலாக என் உள்ளத்திலே வெளிப்பட்டது. அதற்காக வேண்டித்தான் உங்களை அழைத்தேன். குர்ஆனிலே மிகப்பெரிய சூறாவே சூரத்துல் ஃபாத்திஹா தான். 114 சூறாவில் பெரிய சூறா எதுங்க? சூரத்துல் பக்ரா. யார் கேட்டாலும் சொல்லுவாங்க சூரத்துல் பக்ரா. நகைச்சுவையா சொல்லுவாங்க, ஒரு ஆளு பள்ளிக்கே சம்பந்தமே இல்லை, பெயரளவு முஸ்லீம், ஆனா பள்ளியின் பக்கம் போனதே இல்லை. பள்ளியோட தொடர்புள்ள மக்கள், நம்முடைய நண்பர் இவரும் பள்ளிக்கு தொழ வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அவருக்கு போய் பள்ளிக்கு தொழுவாங்களே, பள்ளிக்கு தொழ வாங்களே சொல்ல. அப்போ இந்த நண்பர்களுடைய தொடர்ச்சியான வலியுறுத்தனால ஒரு நாளைக்கு சரிங்க, இன்னைக்கு நான் சுபுவுக்கு வரேன் தொழுக, இவ்வளோ நாளாக நீங்க கூப்பிடுறீங்க, இன்னைக்கு உங்களுடைய சொல்ல கேட்டு நான் சுபுவுக்கு தொழ வரேன் அப்படின்னு சொல்லி தொழ வந்தார். தொழ வந்தா சுபுவுடைய ஷர்த் என்ன? 40 ஆயத்துகளுக்கு குறையில்லாமல் இமாம் ஜமாத்துல தொழ வேணும். அப்ப அவரு ஹாஃபிலே குர்ஆன், அவர் சூரத்துல் பக்ராவை லயிச்சு ஓதுறார். சூரத்துல் பக்ரா இருக்கிறதுலே பெரிய சூரா, 2.5 ஜுசு. அவரு லயிச்சு ஓதுறார். அவர் அப்பதான் புதுசா வந்திருக்கிறார், ஆளு அப்பதான் புதுசா வந்திருக்கிறாரு. தொழுக லேசா இருக்கும்னு பார்த்தா இவ்வளவு கஷ்டமா இருக்க. சலாம் கொடுத்தா ஆளை காணோம். அழைச்சிட்டு வந்த ஆட்கள் திரும்பி பார்க்கறாங்க, நம்ம நண்பர் நம்மளோட சொல்ல கேட்டு என்ன தொழ வந்தாரு, அல்ஹம்துலில்லாஹ், அவருக்கு மர்ஹபம் பிக்கும், அவருக்கு சலவாத்து, அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவோமே திரும்பி பார்த்தா ஆளை காணோம். வீடை தேடி போய், நண்பரே, எங்களுடைய சொல்ல கேட்டு தொழ வந்தீங்களே, தொழ முடிஞ்ச உடனே பார்த்தா உங்களை முசாபா செய்யலாண்டு நீங்க பள்ளியிலே காணாமே அப்படின்னோட, ஆனா என்னங்க இதுக்கு தாங்க நான் பள்ளிக்கே வரமாட்டேன் சொல்ற. பாத்தீங்களா எவ்வளவு நீளமா தொழுறாரு.
நமக்கு முடியாதுங்க. நமக்கு குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதுனாங்களா, இன்னா அத்தைனா கல் கௌசர் சூரா ஓதுனாங்களா, அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவு நேரமாங்க ஓதுவாங்க அப்படின்ட்டு வருத்தப்படாது, வருத்தப்படாது. நாளைக்கு வாங்க. இன்னைக்கு ஓதுனது மாடை பத்தி தான் ஓதுனார். சூரத்துல் பக்ரா மாடை பத்தி தான் ஓதுனார். நாளைக்கு வாங்க, சூரத்துல் ஃபீல் யானை பத்தி தான் ஓதுவார். மாடே இவ்வளவு தூரம் தான், மாடை விட பெருசு யானை. மாடே இவ்வளவு நீளமா போகுதுண்டா, மாடை விட உருவத்தில் உயர்ந்தது எது? யானை. அப்போ யானைக்கு எவ்வளவு நேரம் வைப்பார்? ஆனா சூரத்துல் ஃபீல் சின்ன சூரா. அப்படி நகைச்சுவையாக சொல்வார்கள். ஆனால் குரு மகான் அவர்களுடைய சொல்லை நாம் எப்படி கீழ்ப்படிதல் வேண்டும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிறார்கள், சஹாபி தொழுது கொண்டிருக்கிறார்கள், தொழுது முடித்து நாம் பதில் சொல்வோமே என்ற நிலை வரும்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் ஃபர்தான காரியத்தில் இருந்தாலும் அல்லாஹும் ரசூலும் உங்களை அழைத்தால் அந்த ஃபர்தான காரியத்தை விட்டும் நீங்கள் அல்லாஹ்வின் பக்கமும் ரசூலின் பக்கம் திரும்ப வேண்டும். கீழ்ப்படிதல் என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும். ஏன் இன்றைக்கு இந்த உன்னதமான ஜெயிலானி அம்மா மர்க்கஸிலே இந்த தலைப்பு பேசப்படுகிறது என்றால், இதற்கும் இங்கே அடங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உன்னதமான அல்லாஹுடைய நேசருக்குமான தொடர்பு இருக்கிறது. இவர்களுக்கான சிறப்பு மகான் ஷேகுனா சையது முஹம்மது ஷிபிலி வலியுல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவருடைய குருநாயகமாக இருக்கிறார்கள். அந்த மகான் சையது முஹம்மது ஷிபிலி வலியுல்லாஹ் அவருடைய குருநாயகம் யார் என்றால் மகான் ஷேகுனா கீழக்கரை ஹல்வத்து நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். மகான் சையது முஹம்மது ஷிபிலி வலியுல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய தாயினுடைய வயிற்றிலே இருக்கிறார்கள். அவருடைய தாயார் ஷிபிலி வலியுல்லாஹ் அவருடைய தாயார் கீழக்கரைக்கு வருகிறார்கள் ஹல்வத்து நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய துவாவை பெறுவதற்காக. இன்றைக்குள்ள நவீன காலகட்டத்திலே கருவறையில் இருப்பது ஆனா பெண்ணா என்றெல்லாம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் இந்த சம்பவமோ 100 வருடங்களுக்கு முன்பாக உள்ள சம்பவம். அந்த காலத்திலே, அந்த காலகட்டத்தில் அப்படிப்பட்ட நவீன கண்டுபிடிப்புகள் எல்லாம் கிடையாது. ஷிபிலி வலியுல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய தாயார் மகான் கீழக்கரை ஹல்வத்து நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை துவாவை பெறுவதற்காக வந்திருக்கிறார். கீழக்கரை ஹல்வத்து நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சலாம் சொல்கிறார்கள். அவர்கள் பதில் சலாம் கொடுத்து அவருடைய ஆள்காட்டி விரலினால் அவருடைய வயிற்றை நோக்கி ஒரு சைகையிலே சையது முஹம்மது ஷிபிலி என்று சொன்னார்கள்.
கருவிலே இருப்பது ஆனா பெண்ணா தெரியாது. ஆனால் மகான் ஷேகுனா கீழக்கரை ஹல்வத்து நாயகம் ரதியல்லாஹு தஆலா அவர்கள் சையது முகமது ஷிபிலி வலியுல்லா ரதியல்லாஹு தஆலா அவருடைய தாயாருடைய வயிற்றை நோக்கி இஷாராவில சொல்கிறார்கள், பிறக்க போகிறது ஆண் பிள்ளைதான், அந்த பிள்ளை சையது முகம்மது ஷிப்லி என்று பெயர் தரிக்கும், அது உலகமெங்கும் பிரசித்தி பெறும், அவர்கள் உலகத்தினுடைய அவுலியாக்களிலே பட்டவர்களாக இருப்பார்கள் என்ற சுப செய்தியை அவர்கள் பிறப்பதற்கு முன்பாகவே கீழக்கரை ஹல்வத்து நாயகம் ரதியல்லாஹு தஆலா அன்னவர்கள் அவருடைய தாயாருக்கு சொல்லி காட்டினார்கள். அப்படி இந்த உலகத்திலே பிறந்தவர்கள் தான் மகான் ஷேகுனா, மஞ்சக்கொலையில் அடங்கியிருக்கக்கூடிய மகான் ஷேகுனா சையது முஹம்மது ஷிபிலி வலியுல்லா ரதியல்லாஹு தஆலா அன்னவர்கள். அவர்களுடைய தனிப்பெரும் நேசத்தை பெற்றவர்கள் தான் ஹாஜியானி ஜெயிலானி அம்மா அவர்கள். மகான் சையது முகமது ஷிபிலி வலியுல்லா அவர்களிடத்தில் ஒரு அம்பாசிடர் கார் இருக்கும். அவர்கள் அதை கொண்டு பல பாகங்களுக்கு அல்லாஹுடைய உத்தரவின்படி செல்வார்கள். பல நூதனமான அற்புதங்கள் அங்கே நடத்தி கொண்டிருந்தார்கள். அவருடைய வாழ்க்கையை முழுமையாக அறிந்தவருக்கு தெரியும் அவருடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நொடி பொழுது எப்படி இருந்தது என்று. சூட்சமமான நுட்பமான அல்லாஹ்வுடைய மாரிஃபாவை பெற்றவர்களாக, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஞானத்தை பெற்றவர்களாக அவர்கள் வாழ்ந்து திகழ்ந்தார்கள். இன்றைக்கும் அவர்கள் மறைந்தும் அற்புதங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய துவாவை முழுவதுமாக பெற்ற இடம்தான் இந்த உன்னதமான இடம். அப்படி அவர்கள் மேலப்பாளையத்திலே பள்ளியிலே பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய தரீக்கத்துல் இலாஹியாவுடைய பிற்காலத்திலே தரீக்கத்துல் இலாஹியாவுடைய நான்காவது ஹலீஃபாவான ஜமால் ஹதரத் ஜமால் அஹமது அலி சாஹிப் அவர்களை பள்ளிக்கூடத்திலே சென்று சந்திக்கிறார்கள். ஷிபிலி வலியுல்லா பள்ளியிலே ஹெட்மாஸ்டராக, தலைமை ஆசிரியராக பணி செய்யக்கூடிய ஜமால் அஹமது அலி சாஹிப் அவர்கள் யார்? அவர்கள் மாப்பிள்ளப்ப ஆலிம் சாஹிப் வலியுல்லா ரலியல்லாஹு தஆலானுடைய பிரதான கலீஃபாவான அஹமது அலி அல்லாமத் ஷேக் அஹமது அலி ஆலிம் சாஹிப் வலியுல்லாவுடைய திருப்பேரர். அவர்களை அவர்கள் பணி செய்யக்கூடிய பள்ளிக்கூடத்திற்கு சென்று சந்திக்கிறார்கள். சந்திக்கக்கூடிய நாள் நேரம் ரமலானுடைய மாதம், நோன்பு நோற்றிருக்கக்கூடிய பகல் நேரத்திலே ஷிபிலி வலியுல்லா அவர்களை சந்திக்கிறார்கள். அவர்கள் வந்தவுடன் வாப்பா வாங்க, உங்களுக்கு சலாம் சொல்றாங்க, அவங்களை உபசரிக்கிறாங்க. நோன்பு நேரம், ரமலானுடைய ஃபர்லான காரியம், ஃபர்லான நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்திலே ஷிபிலி உல்லா இவர்களை சந்திக்க வந்திருக்கிறாங்க. பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது ஷிபிலி வலியுல்லா தன்னோடு இருந்தவர்கிட்ட சொல்லுகிறாங்க, ஒரு டீ வாங்கிட்டு வாப்பான்னு சொன்னாங்க. ஒரு டீ வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இது யாருக்கு வாங்கிட்டு வர சொன்னாங்க, எதற்கோ யாருக்கும் தெரியாது. ஷிபிலி வலியுல்லா சொன்னாங்க. உடனே சீடர்கள் போய் ஒரு டீயை வாங்கிட்டு வந்தாங்க.
வாங்கி கொண்டு வந்த டீயை வாங்கி எதிரே சந்திக்க வந்த அகமது அலி ஆலிமா, அகமது அலி சாஹிப் அவர்களை சந்தித்து டீயை குடிங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொல்றாரு, வாப்பா நான் நோன்பு நோட்டிருக்கேன். ஷிபிலி வலியுல்லா பார்த்து சொல்றாங்க, வாப்பா நான் நோன்பு வச்சிருக்கேன், வாப்பா குடிங்க அப்படின்னு சொல்றாங்க. ஷிபிலி வலியுல்லா டீ குடிங்கன்னு சொல்றாங்க. ஆனா எதிரே இருக்கக்கூடிய அகமது அலி சாஹிப் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் நோன்பு வச்சிருக்கேன் வாப்பா, டீயை குடிங்க. இப்போ என்னிடத்திலே உரையாடும் பொழுது சங்கைக்குரிய தரீக்கத்துல் இலாஹியாவுடைய நான்காவது ஹல்வத்து ஹலீஃபா அவர்கள் கேட்டார்கள், இப்படி என்னிடத்துல சொன்னார்களே, இந்த டீயை நான் குடிக்கலாமா? குடிக்கலாம் என்றால் எந்த அடிப்படையில் நான் குடிக்க வேண்டும்? அதற்கு தக்க ஆதாரம் வேண்டும். குடிக்கலாம், குடிக்கக்கூடாது, பொத்தம் பொதுவா சொல்லக்கூடாது. குடிக்கணும்டா அதற்கு ஷரியத்தினுடைய அனுமதி இருக்கணும். அப்படித்தான் அதற்கு சரியான உதாரணம் இருந்தால் சொல்லணும், இல்லைன்னா சொல்லக்கூடாது. குடிக்கணும்னா ஏன் குடிக்கணும், எந்த அடிப்படையில் குடிக்கணும், அதற்கு குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஆதாரம் உண்டா? குடிக்க கூடாதுன்னா ஏன் குடிக்க கூடாது, அதற்கு குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஆதாரம் உண்டா என்று சொல்லணும். நான் சொன்னேன், பாப்பா நீங்க குடிக்கலாம். ரமலான் நோன்பு, ஃபர்லான நோன்பை நோற்றிருக்கக்கூடிய ஒரு மனிதரை நோக்கி மகா ஷிபிலி வலியுல்லா டீயை குடிங்கன்னு சொல்றாங்க. அவர் சொல்லுகிறார், நான் ஃபர்லான நோன்பை நோற்றிருக்கிறேன், நான் எவ்வாறு டீயை அருந்த முடியும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அதற்கான அவர்கள் நிறுத்திவிட்டு, அந்த வரலாற்று சம்பவத்தை நிறுத்திவிட்டு நம்மை உஷார் பூட்டுவதற்காக கேட்கிறார்கள், நான் குடிக்க வேண்டும் என்றால் எந்த அடிப்படையில் குடிக்க வேண்டும்? நான் குடித்தேனா குடிக்கவில்லையா என்று நான் சொல்கிறேன், ஆனால் அதற்கு நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், நீங்கள் குடிக்கலாம். ஏன்? அல்லாஹும் ரசூலும் உங்களை அழைத்தால் நீங்கள் ஃபர்தான காரியங்களில் இருந்தாலும் அதை விட்டு நீங்கள் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். ஃபர்தான காரியத்திலே தொழுகையில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் ஃபர்தான காரியத்தில் இருந்தாலும் அந்த ஃபர்தை விட்டு விட்டு நீங்கள் ரசூலின் பக்கம் திரும்புங்கள். ஏனென்றால் நீங்கள் உயிர்ப்பிக்கக்கூடிய விஷயத்தை அவர்கள் உங்களுக்கு போதித்து தருவார்கள். சொன்னவுடன் சங்கைக்குரிய மறைந்த நான்காம் ஹல்வத் ஹலீஃபா அவர்கள் என்னை பாராட்டினார்கள். ஆம், நான் டீயை குடித்தேன். ஏனென்றால் காமிலாய் வந்த ஷேகை கண்டு கொள் நபிதான் என்று. காமிலான ஷேகுமார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரதிபிம்பமாக இருக்கிறார்கள். அவருடைய சொல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் வாழ்வியல் முழுக்க அல்லாஹும் ரசூலாகவே இருந்தது.
அவர்கள் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் துளி அளவு மாறு செய்யாதவர்கள். அதனால் அவருடைய நாவிலிருந்து இப்படிப்பட்ட அற்புதமான அல்லாஹுவால் ஒப்புக்கொள்ளப்பட்ட செய்திகள் வெளியாகியது. அப்படிப்பட்ட ஷிப்லி வலியுல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவருடைய சொல்லை எப்படி நான்காம் ஹல்வத்து கலீஃபா அவர்கள் செவிமடுத்தார்கள். நாம இருந்தால் விமர்சித்திருப்போம். ஆனால் நமக்கு முன்னால் வாழ்ந்த சங்கையான அவுலியாக்களும் அவுலியாக்களை நேசித்த கொண்டாடி வந்த அந்த நன்மக்களும் அதற்கு இலக்கணமாக வாழ்ந்து திகழ்ந்தார்கள். அவருடைய சொல்லை சிரமேற்கொண்டு வாழ்ந்தார்கள். அதனால் அல்லாஹ் அவருடைய காலத்திற்கு பிறகும் அவர்களை சிறப்புற்று வாழச் செய்தான். அதற்கு அடையாளம்தான் இந்த பகுதியில் அடங்கி இருக்கக்கூடிய ஜெயிலானி அம்மா அவருடைய அற்புதமான இந்த இடம் இன்றைக்கு ஆபாதாக, தீனை கொண்டு ஆபாதாக, கலிமாவை கொண்டு ஆபாதாக, இபாதாத்துகளை கொண்டு ஆபாதாக, தான தர்மங்களை கொண்டு ஆபாதாக அல்லாஹு தாலா இன்றைக்கு மட்டுமல்ல இனி வரும் கியாம நாள் வரையிலும் அல்லாஹ் இந்த இடத்தை ஆபாதாக்கியே வைப்பான். ஏனென்றால் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா பிரியப்படுவது நன்மையான காரியங்களை நீங்கள் காலம் முழுவதும் செய்யுங்கள், உங்களால் இயன்றதை செய்யுங்கள், அது என்றைக்கும் அது உங்களுக்கு பலன் தரும். அப்படிப்பட்ட அற்புதமான அந்த விஷயங்களை அவர்கள் தங்களுடைய வாழ்வியலாக எடுத்து நடந்தார்கள். இன்னொரு நேரத்திலே உங்களுக்கு இனியொரு கீழ்ப்படிதல் என்பதற்கு இனியொரு செய்தியும் சொல்ல ஆசைப்படுகிறேன். கீழக்கரை ஹல்வத்து நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அவ்வல் ஹலீஃபா ஹதரத் காமில் முகம்மில் ஷேக் முஹம்மது யூசுப் சாஹிப் Zavaavee மேலப்பாளையத்தில் அடங்கப்பட்டிருக்கிறார்கள். மக்காவில் இருக்கக்கூடிய அரபிகள் எல்லாம் இவர்களுடைய அரபு ஞானத்தை பற்றி இவர் நிச்சயமாக இந்தியராக இருக்க முடியாது, இவர் பூர்வீகமான அரபியராகத்தான் இருக்க முடியும். அப்படி அரபிகளால் புகழப்பெற்றவர்கள் அவர்கள். ஹல்வத்து நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சபையிலே கால் மடித்து அவருடைய சொல்லை அவருடைய உபதேசத்தை செவிசாய்த்து கேட்டு அதன்படி தங்களுடைய வாழ்வை நடத்தியவர்கள். அவர்களை சந்திக்க வந்த சென்னையை சேர்ந்த ஒரு முஹப்பீன் அவர்கள் சந்தித்து விட்டு அன்றைய தினம் அவர்கள் சென்னைக்கு புறப்பட வேண்டும் திருநெல்வேலியில் இருந்து. அப்போது அவர்கள் மகான் அவரிடத்திலே வந்து அனுமதி கேட்கிறார்கள். பாப்பா, இன்னைக்கு நான் சென்னைக்கு பயணப்படணும், எனக்கு அனுமதி தாருங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஹல்வத்து நாயகம் அவருடைய அவ்வல் ஹலீஃபா யூசுப் நாயகம் அவர்கள் எந்த பதிலும் அவர்களுக்கு சொல்லவே இல்லை. அவர்கள் பயணிக்கக்கூடிய நேரமும் கடந்தது. கடந்த பிறகு சொன்னார்கள், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சிறப்பா போயிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க.
அவங்களும் அல்ஹம்துலில்லாஹ் சரிங்க வாப்பா, நாளைக்கு புறப்படுற வாப்பா வந்துட்டாங்க. இந்த கீழ்ப்படிதல் என்பதற்கு இது அற்புதமான ஒரு உவமானம். அவர்கள் சொன்னபடி அவர்கள் எந்த விதமான அவர்களுக்கு மனதிலே கவலையோ சஞ்சலமோ கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், அவர்கள் சொன்னால் நமக்கு அது ஹைராகத்தான் இருக்கும் என்று அவர்கள் உள்ளத்திலே உறுதி பூண்டு வீடு வந்தார்கள். காலையிலே செய்தித்தாளிலே செய்தி வருகிறது, இவர்கள் எந்த ரயிலிலே பயணிக்க வேண்டுமோ அந்த ரயில் விபத்துக்குள்ளாக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இவர்கள் அந்த ரயிலிலே எந்த பெட்டியிலே எந்த படுக்கையிலே அவர்கள் பயணிக்க வேண்டுமோ அதுதான் கடுமையான சேதத்துக்குள்ளாக்கப்படுகிறது. அவர்கள் அல்லாஹ் தந்த அந்த அற்புதமான ஞானத்தை கொண்டு அவர்களுடைய உயிரை பாதுகாத்தார்கள். அவருடைய சொல்லை அவர்கள் கீழ்ப்படிந்து நடந்ததால் அவர்கள் மட்டும் வாழவில்லை, அவருடைய சந்ததியும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவுலியாக்களுடைய சமூகத்திற்கு நாம் போகும் பொழுது நம்முடைய அறிவு ஆற்றல் என்பதெல்லாம் விட்டு அவர்கள் அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள், அவர்களுக்கு ஆதரவு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அவர்களுக்கு ஞானம் தந்தது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ஆகவே அவர்கள் சுயமாக எதையும் சொல்லவில்லை, சுயமாக எதையும் செய்யவில்லை. நாம் அல்லாஹுக்கு கீழ்ப்படிதல் வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கீழ்ப்படிதல் வேண்டும். அல்லாஹுவினால் யாருக்கெல்லாம் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஆளுமை தந்தானோ அந்த தலைமைக்கு நாம் கீழ்ப்படிதல் வேண்டும். அப்படிப்பட்ட ஆளுமை பெற்றவர்கள் அவுலியாக்கள். அந்த சமூகத்திலே நாம் நிச்சயமாக மன உகப்போடு நாம் செயல்படும் போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை என்றைக்கும் சிறப்பாக தான் இருக்கும். ஆகவே அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா வாழும் காலமெல்லாம் அவனுக்கும் அவனுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவனுடைய தனிப்பெரும் கருணையை முஹப்பத்தை பெற்ற அவுலியாக்களுக்கும் முஹப்பத்தை கொண்டு அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடப்போமாக. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கை என்றைக்கும் உயர்வாக்கி கண்ணியமாக்கி சிறப்பாக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் நீ என்னை படைத்துலகில் அன்னையிலும் அன்பாய் உகந்த கோவே, ஒல்லா நீ எங்கள் மனதகத்துள் உதிப்பும் நினைவையும் அறிகின்றோனே, பொல்லா நான் உன்னை மறந்துலகில் பேசத் தொலையாத பிழைகள் செய்து உன்னல் ஆதரவு கேட்டு இறந்து நானும் நாய் போல் ஒதுங்கி நின் வாயில் வந்தேன். எல்லாம் அறிந்தோனே எளிமை அறிந்து ஏழைக்கு இறங்குவாய் இணையற்றோனே, வல்லானே எங்கள் பிழைகள் போக்கி வறுமை முசீபத்துமன பீடையும் நில்லாத அகற்றி நின் கிருபை செய்வாய். நினைத்த துவாவையும் கபூல் செய்தேற்றி சொல்லால் வரிசையும் ரஹ்மத்துடன் தொலையா பெருவாழ்வும் கன செல்வமும் எல்லா பரக்கத்தும் சலாமத்தும் இங்கு இரண பொலிந்தல் ஆஃபியத்தும் செல்லா நிஅமத்தும் ஈடேற்றமும் சேரும் நலவு கண்டு அருள்வா என்றும் கல்லார் என்னை மண்ணில் பகை செய்யாமல் ஹக்கனே யானுன் அடைக்கலமே. தகப்பல் அல்லாஹ் மின்னா வ மின்கும் வ பிஹுர்மத்தி சாதாத்தினல் மஷாயிக் ரிദ്വാனுல்லாஹி தஆலா அலைஹிம் அஜ்மஈன். வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.
ஆயிடுச்சுல்ல?
ஆஃப் பண்ணு. எனக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. ஆ, சரி சரி.